கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாங்ஸ் டீகோடிங். இன்றைக்கு மூன்றாவது பாடலை பார்க்க போகிறோம். இன்றைக்கு என்ன பாடலை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வரக்கூடிய பாடல் அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம் அப்படின்ற பாடல் தான். ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதலாவதாக இந்த பாடலுடைய வார்த்தைகளை பார்த்துடலாம். அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம், தெய்வ வீட்டின் நன்மைகளாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். பிற்பாடு ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே. அடுத்தது ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே, என் சபையுடனே உமை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. இது முதலாவது சரணம். ரெண்டாவது சரணம், பலிகளை செலுத்திடவே ஜீவ பலியாக மாறிடவே மறுரூபத்தின் இருதயத்தை தந்தீரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. மூன்றாவது சரணம், நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே, எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. நாலாவது சரணம், துதிகன மகிமையுமே முழு மனதோடு செலுத்துவோமே, சம்பூர்ண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. ஓகே, சரி. இந்த இதில் வந்துட்டு நிறைய பாடலில் பார்த்தீங்கன்னா நிறையா வரிகள் வேத வசனங்களே வச்சு பாடியிருக்காங்க. பட் இதில் இந்த பாட்டிலையும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஒரு சில காரியங்கள் இருக்கிறது. முதல்ல இருந்து பார்ப்போம். முதலாவதாக என்ன சொல்லப்படுறதுன்னா, அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம், தெய்வ வீட்டு நன்மைகளாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். இது சரிங்களா? இந்த காரியம் சரியா? அலங்கார வாசல் வழியே நம்ம உட்பிரவேசிப்பது சரியா அப்படின்றத பார்த்தா, இந்த அலங்கார வாசலை பற்றி வேதத்தில் என்ன சொல்லுகிறது? அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் ரெண்டாம் வசனத்தில், ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்தில் பிரவேசிக்கவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசலண்டையில் வைப்பார்கள். அப்போது இங்கே வந்து என்ன சொல்லுது? அலங்கார வாசல் வழியே யாரை வைக்கிறாங்கன்னா, இங்கே வந்து ஒரு முடவன், பிறவியிலிருந்து முடவனாக இருக்கக்கூடிய ஒருத்தவனா எதுக்கு வைக்கிறாங்கன்னா, அந்த அவனை வந்து பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. இப்போது இந்த தேவாலயத்தில், எருசலேம் தேவாலயத்தில் இந்த அலங்கார வாசல்ன்றது எதுக்கு வைக்கப்பட்டிருந்ததுன்னா, அங்கே வந்துட்டு இந்த பணக்காரர்கள், அதாவது எருசலேமில் இருந்து இப்போ நம்ம ஊரில் சொல்லக்கூடிய மாதிரி விஐபி என்ட்ரன்ஸ் அப்படின்ற மாதிரி பணக்காரர்கள் மட்டும் அங்கே வந்துட்டு அந்த வாசல் வழியாக பிரவேசிப்பார்கள். அப்போது அங்கே வந்து ஏன் இந்த மாதிரி பிச்சைக்காரங்களை வைக்கிறாங்கன்னா, அந்த சைடு தான் நிறைய பிச்சை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அங்கே உட்கார வைக்கிறாங்க இந்த முடவனை. அப்போது சரி, இப்போ இதை குறித்து நம்ம வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம், தேவ வீட்டின் நன்மையினாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம் அப்படின்னு பாடியிருக்காங்க இல்லையா? அப்போது இயேசு கிறிஸ்து இதை பற்றி என்ன சொல்லுகிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்பது வசனத்தில் ஒன்பதாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். ரட்சிக்கப்பட்டதுக்கு பிற்பாடாக என்னன்னா, அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அதாவது நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போ நீ அலங்கார வாசல் வழியே உட்பிரவேசித்தா கட்டாயமா தேவனுடைய வீட்டு நன்மையினால திருப்தி அடைய மாட்டா. இதுதான் வேத வசனம். இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் தான் வாசல். அப்போ இந்த பாடலை பாடக்கூடியவர் ஏன் வந்து நம்ம அலங்கார வாசல் வழியே பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஓகே, ரெண்டாவது, முடவன் சப்பானி யார்? இந்த மாதிரி தேவாலயத்து வாசல்ல முடவன் சப்பானிகள் இருந்திருக்காங்க. பழைய ஏற்பாட்டில் இதே போல ஒரு சம்பவம் நடக்குது. எங்கன்னா நம்ம ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்திலேருந்து வாசிக்கும் போது நம்ம பார்க்கிறோம் என்னன்னா, தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் மனுஷரோட கூட எருசலேமுக்கு போனான். அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பது இல்லை, குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள். ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான். அது தாவீதின் நகரமாயிற்று. எவன் சாலகத்தின் வழியாய் ஏறி எபூசியரையும் தாவீதின் ஆத்துமா பகைக்கிற சப்பானிகளையும் குருடரையும் முறியடிக்கிறானோ அவன் தலைவனாய் இருப்பான் என்று தாவீது அன்றைய தினம் சொல்லியிருந்தான். அதனால் குருடனும் சப்பானியும் வீட்டிலே வரலாகாது என்று சொல்லுகிறதுண்டு. அதாவது இங்க என்ன ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, தாவீது வந்து சீயோன் கோட்டையை பிடிக்க போறாரு. அப்போ அங்க நடுவில் வந்து இந்த குருடர், சப்பானியர், எபு எபூசியர் வராங்க, வந்து தாவீதை தடுக்கிறாங்க. ஆனா தாவீது என்ன பண்றான், சீயோன் கோட்டையை பிடித்தான் அப்படின்னு வசனம் வருகிறது. அப்போ ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து இதை வாசிக்கும் போது இங்க ஒரு கூட்டத்தார் யாருன்னா இந்த எபூசியர், குருடர், சப்பானியர். அதில் அந்த சப்பானியர் வந்து ஒரு கூட்டமாக தான் இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா, இவங்க வேலை என்னன்னா சீயோன் கோட்டையை காவல் செய்வது. தாவீதை வந்து சீயோன் கோட்டையை பிடிக்க விடாம பண்றது தான் இவர்களுடைய வேலை. அப்போ இங்கே என்ன பார்க்கிறோன்னா, இந்த சப்பானியர் உட்கார்ந்து இருக்கிற இந்த வாசல் வழியா நம்ம பிரவேசிக்க வேண்டுமா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ தாவீது என்ன சொல்றாருன்னா, இங்க வந்துட்டு இந்த சப்பானியர்களை வந்துட்டு இனிமே தேவ வீட்டுக்குள்ள வரலாகாது அப்படின்னு சொல்றாரு. சப்பானியர், குருடர், எபூசியர்கள் வந்துட்டு வீட்டிலே வரலாகாது என்று சொல்லுகிறது உண்டு. அதாவது அவங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு தாவீது சொல்றாரு. அடுத்தது இன்றைக்கு இந்த ஒரு சம்பவத்தை யோசித்து பாருங்க. தாவீது வந்து சீயோன் கோட்டைக்கு போறாரு. அதாவது இப்போ நீங்க தேவாலயத்துக்கு போறீங்க, வழியாருக்குள்ள வந்துட்டு ஒரு சப்பானியோ ஒரு குருடனோ வந்து நீ தேவாலயத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு தடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆனா இங்க தாவீது என்ன சொல்றாருன்றதை பாருங்க. தாவீது இங்க என்ன சொல்றாருன்னா, எவன் சாலகத்தின் வழியா ஏறி எபூசியரையும் தாவீதின் ஆத்துமா பகைக்கிற சப்பானிகளையும் குருடரையும் முறியடிக்கிறானோ அவன் தலைவனாய் இருப்பான் என்று தாவீது அன்றைய தினம் சொல்லியிருந்தான். அதாவது நீங்க சப்பானின்னா யாருன்னா தாவீதின் ஆத்துமா வெறுக்கிறது. அப்போ ஆண்டவர் வந்து தாவீதை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, என் இருதயத்திற்கு ஏற்ற மனுஷன். அப்போ தாவீது வந்து தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனுஷனாக இருக்கும் பொழுது அவனுடைய ஆத்மா எது வெறுக்குதுன்னா, தேவனுடைய ஆத்மா எதை வெறுக்குதோ அதுதான் தாவீதின் ஆத்மாவும் வெறுக்குது. அப்போ நம்ம அநேகருக்கு வந்து குருடரையும் சப்பானியும் பார்த்தா நம்ம நிறைய பேர் பரிதாபப்படுவோம். ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுதுன்னா, இது ஆவிக்குரிய வருத்தத்தில் தான். லிட்டரலாக நீங்கள் ஒரு குருடனையும் சப்பானியும் போய் வெறுக்க வெறுத்த வெறுத்து விட வேண்டும் அப்படின்றது நாங்கள் சொல்லவில்லை, நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும். இங்கே வந்து இந்த குருடரும் சப்பானியும் ஏன் தாவீது வந்துட்டு அவ்வளோ பெருசாக சொல்கிறான், ஏன் அவங்கள முறியடிச்சிட்டு வரவனுக்கு வந்துட்டு அவன் வந்து தலைவனாக்குவேன்னு சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த குருடர் சப்பானி யாருன்னு பார்த்தீங்கன்னா, காலாங்காலமாக வந்துட்டு இவர்கள் வந்துட்டு சீயோன் கோட்டையை பாதுகாத்தவர்கள். அப்போது இந்த சீயோன் கோட்டைக்குள்ளே ஒருத்தன் போகணும்னு ட்ரை பண்ணுறான்னா, எந்த அவங்களுடைய அசைவை வைத்து, குருடனாக இருந்தாலும் அவர்கள் அசைவை வைத்து அவனால் தடுக்க முடியும். சப்பானியாக இருந்தாலும் அவனால் நடக்க முடியாட்டி கூட அவன் பார்வையால், அவன் வந்து தூரத்தை தூர்நோக்கு பார்வையினால் அவர்களை வந்து இங்கேருந்து தடுக்க முடியும். அதனால தான் வந்துட்டு தாவீதே வந்து சீயோன் கோட்டையை பிடிச்சதா அவ்வளோ பெரிய விஷயமா சொல்கிறாங்க. குருடனும் சப்பானி, பத்து குருடன் பத்து சப்பானி வந்தால் கூட ஒருத்தன் நீங்கள் தேவாலயத்துக்கு போகும்போது அவங்க நடுலேயே நடந்து போக முடியும். ஆனால் இப்படி இப்போ இங்கே இருக்க சொல்லப்படக்கூடிய குருடர்கள் சப்பானிகள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல, காலாங்காலமாக சீயோன் கோட்டையை பாதுகாத்தவர்கள். அப்போ இப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இப்போ இந்த பாடகர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தன்னை வந்துட்டு இந்த சப்பானியாக சொல்ல வராரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் என்ன சொல்றார், அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். அப்போ இது ஒரு காரியம். இரண்டாவதாக இந்த அலங்கார வாசல் வழியே பிரவேசித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பணக்காரர்கள். அப்போ அந்த வாசல் வழியே உட்கார வச்சாதான் இந்த பிச்சைக்காரர்களுக்கு அதிக தான தர்மம் கிடைக்கும்னு என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள நிறைய சப்பானிகளையும் பிச்சைக்காரர்களையும் அந்த வாசல் வெளியே உட்கார வைக்கிறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து இந்த பணக்காரர்களை பற்றி சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துட்ட வந்து ஒரு வாலிபன் வரான், கேட்குறான், நான் பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறான். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அதை பற்றி படிக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, அந்த பத்து கற்பனைகளில் உள்ள காரியங்களை சொல்லி இதுக்கெல்லாம் கீழ்ப்படி, கொலை செய்யாதிருப்பாயாக, திருடாயா திருடாதிருப்பாயாகன்றதெல்லாம் கற்பனையெல்லாம் சொல்லி அவனுக்கு அனுப்புறாரு. அப்போ திரும்ப சொல்கிறான் என்னன்னா, இதெல்லாம் வந்து என் வாலிப வயது முதல் இதை நான் கை கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இயேசு கிறிஸ்து அவன்கிட்ட திரும்பி ஒன்று சொல்கிறாரு, உன்கிட்ட ஒரே ஒரு குறை உண்டு, உனக்குள்ள ஆஸ்தி எல்லாத்தையும் வித்துட்டு தான தர்மம் பண்ணி ஏழைங்களுக்கு கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா, அப்பொழுது உனக்கு பரலோகத்தில் இடம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த வாலிபன் என்ன பண்றான், மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறேன் கேளுங்க. அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்ட பொழுது துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒட்டகம், அவ்வளோ பெரிய ஒட்டகம் கூட அந்த ஊசியின் வாயிலாக உட்பிரவேசிக்கலாம், ஆனால் ஒரு ப ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதை குறித்து கூட நம்ம ஒரு தனி ஒரு வீடியோ பார்க்கணும். என்னன்னா, ஒட்டகத்தின் வாயில் அப்படிங்கிறது வந்துட்டு இது கிடையாது அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. ஆனால் வேதத்தின் அடிப்படையில் அவர் என்னதை சொன்னார் அப்படிங்கிறத நம்ம தனி வீடியோவாக பார்க்கலாம். அப்போது ப என்ன சொல்றாருன்னா, இங்க இந்த மாதிரி ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது அப்படிங்கிற சொல்றாரு. அப்போ நீங்க பாடுற பாட்டு இருக்கு இல்லையா, அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். இந்த அலங்கார வாசலுக்குள்ளாடி பிரவேசிக்கிறது ரெண்டு பேர் தான். ஒன்று வந்து இந்த பணக்காரன், அவன் வந்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள வரமாட்டான்னு இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு. ரெண்டாவது, அது வாசல்ல உட்கார்ந்து இருக்கிற இந்த சப்பானிகள் குருடர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த சப்பானிகள் என்ன பண்றாங்கன்னா, தாவீதையை சீயோன் கோட்டை பிடிக்காதபடி தடுத்தவர்கள். அதாவது நம்மளுடைய பரம சீயோனை பிடித்து கொள்ளாதபடி தடுக்கக்கூடியவர்கள் தான் இந்த சப்பானிகள் ஆவிக்குரிய அர்த்தத்தில். அப்போ இப்படிப்பட்டவர்கள் பிரவேசிக்கக்கூடிய வாசல் வழியே நீ போறேன்னு சொன்னீங்கன்னா, நீங்க எங்க போறேன்னு சொல்றீங்க? நீங்க தான் இந்த சப்பானின்றீங்களா? தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாதபடி மற்றவர்களை தடுக்கிறவர்கள் நீங்க பாடுறீங்களா? நாங்கள் அப்படி தான் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்து பார்க்குறோம், ஆராதிக்க வந்தோம் அன்பு கூற வந்தோம் ஏகோவா தேவனையே. இங்கே தான் இன்னொரு தப்பு வருது. நம்ம இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கோம். ஏகோவா தேவனை நம்ம வந்து நேரில் ஆராதிக்க முடியாது. நீங்கள் நீங்கள் அவர்கிட்ட அன்பு செலுத்தணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத ஏற்கனவே பேசியிருந்தோம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே. அப்போது அது வந்து இயேசு கிறிஸ்து தான் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது வசனத்தில். அப்போ இந்த மத்தியஸ்தர் மூலமாக தான் நம்ம பிதாவினிடத்தில் போக முடியும். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் பதினோராம் வசனத்தில் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அப்போ நீங்க பிதாவை வந்து ஆராதிக்கணும்னா, பிதாவை நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டும் என்றால் இயேசுக்குவே கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை செய்ய வேண்டும். அதே மாதிரி எல்லா முழங்கால்களும் இயேசுவின் நாமத்திற்கு முடங்க வேண்டும். இதுதான் தேவன் விரும்பக்கூடிய ஒரு செயல். அடுத்தது, துதித்திட வந்தோம் தொழுதிட வந்தோம் தூயவர் இயேசுவையே. ஓகே, அடுத்த ஸ்டான்சாஸ் பார்க்கலாம். ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுமே, என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. இது கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து வசனத்திலிருந்தே எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால் கரெக்டாக தான் இருக்குது. அடுத்த ரெண்டாவது சரணம் பார்த்தா, பலிகளை செலுத்திடவே ஜீவ பலியாக மாறிடவே. அதாவது பலிகளை செலுத்துறது வந்து புதிய ஏற்பாட்டில் இல்லாத ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து வந்துட்டு எபிரேயர் ஒன்றாம் ரெண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் படிக்கும்போது பலியை அவர் விரும்பவில்லை. அதனால தான் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி இயேசு கிறிஸ்துவே பலியாக்கினார். அப்போ நீங்கள் இதுக்கு மேலே என்ன பலியை செலுத்த போறீங்க? அது தவறான காரியம். ஆனால் நீங்கள் ஜீவ பலியாய் உங்களை ஒப்பு கொடுக்கறது தான் புத்தியுள்ள ஆராதனைன்னு வசனம் சொல்லுகிறது. ஓகே, மறுரூபத்தின் இருதயத்தை தந்தீரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. உங்கள் இருதயம் மறுரூபமாகிறது ஒரு நல்ல விஷயம்தான். அந்த சென்டென்ஸ் தவறல்ல. மூன்றாம் சரணம், நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே, எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே.
இதில் நீங்கள் பாடக்கூடிய அர்த்தம் எப்படி புரியுதுன்னா, அவர் நன்மை செஞ்சுருக்கிறாரு, அதனால நான் அவருக்கு பணத்தை கொடுக்குறேன், காணிக்கையை வந்து விதைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது கொடுக்குறேன்னு கூட சொல்லல, விதைக்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, விதையை வந்துட்டு போடுற இடத்துல வந்து அதிகமாக வந்துட்டு நீங்கள் போடுறதோட அதிகமாக வளரும். அப்போ நீங்கள் வந்து தேவனத்தில் நீங்கள் காணிக்கை செலுத்துறது உங்களுக்கு நிறையா பணம் திருப்பி வேணும்னு எதிர்பார்த்து செலுத்துறீங்களா? இதை தான் நீங்கள் பாடுறீங்க. வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் பாடல்களில், குறிப்பாக கிறிஸ்தவ பாடல்களில் வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப முக்கியம்தான். அப்போது நீங்கள் பாடுறது வந்து இந்த மாதிரி தவறாக இருக்கக்கூடிய ஒரு காரியம்தான் இது. அதான் சொன்னேன் இல்லையா, வா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் இருக்குது. வசனத்தை ஒரு சில வசனத்தை வச்சு நீங்கள் பாடியிருந்தாலும் இதில் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இருக்குது. அப்போது ஆண்டவருக்கு வந்து நம்ம கொடுக்குறது நம்ம தான் உற்சாகமாக கொடுக்கணுமே தவிர்த்து, நீங்கள் கொடுக்குறத விதைக்கிறோம்னு நீங்கள் எப்படி வந்துட்டு மக்களிடத்துல நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அது இந்த வரிகள் மூலமாக, அதை மட்டும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதுவும் எப்படி சொல்லியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. ஓகே, காணிக்கையை வந்து நம்ம வந்துட்டு எதுக்கு தேவனுக்கு கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் இல்லையா? அதாவது தேவன் எனக்கு கொடுத்ததில் நான் அவருக்கு திருப்பி கொடுக்குறேன், அதுதான் காணிக்கை. அதுவும் அவர் எனக்கு நூறு மடங்கு கொடுத்துருந்தாருன்னா அதில் நான் பழைய ஏற்பாட்டில் எப்படி பண்ணுவாங்கன்னா பத்தில் ஒரு பாகம் திருப்பி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது, பத்தில் ஒரு பாகம் அல்ல. நம்ம ஏற்கனவே பே ரெண்டு மூணு வீடியோவில் இதை பற்றி பேசியிருக்கோம். அதாவது பரிசேயர் வேத பாரகருடைய நீதியை பார்க்கலாம், உங்களுடைய நீதி அதிகமாக இல்லாவிட்டால் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாதுன்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. அப்போது நீங்கள் பரி வேத பாரகருடைய நீதி என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டு விஷயம் பிரதானமாக சொல்லப்படுகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அவங்க வாரத்துக்கு இரண்டு முறை உபவாசிப்பார்கள். அப்புறம் அவர்களுக்கு வரக்கூடிய எல்லாவற்றிலையும் அவர்கள் வந்து தசம பாகம் கொடுப்பாங்க. வெறும் பணத்தை மட்டும் கிடையாது, எல்லாவற்றிலையும் தசம பாகம் கொடுப்பாங்க, பத்தில் ஒரு பங்கு கொடுப்பாங்க. அப்போது அதாவது வாரத்தில் மூன்று முறை நீங்கள் உபவாசம் எடுக்காவிட்டால் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. அடுத்தது அதே போல் பத்தில் ஒரு பங்குக்கு மேலாக நீங்கள் தசம பாகம் தசம பாகம் வைக்காவிட்டால் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது என்பதுதான் அதன் அர்த்தம். அப்போது இது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நம் தேவன் மேல் வைத்திருக்கிற அன்பினால நம்ம கொடுக்க வேண்டியதுதான் தசம பாகம், காணிக்கை எல்லாம். காணிக்கையும் தசம பாகமும் வெவ்வேறு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். காணிக்கைனா என்ன, தசம பாகம், அதை ப்ரீவியஸ் வீடியோஸ் நீங்கள் பார்க்காட்டி அதை பற்றியே தனியாக ரெண்டு வீடியோ பேசியிருக்கோம், அதை பார்த்துருங்க. அப்போது நீங்கள் வந்துட்டு தேவனுக்கு நம்ம கொடுக்குறோமே தவிர்த்து நீங்கள் உற்சாகமாக விதைக்கிறோமே அப்படின்னு பாடுறீங்க. விதைக்கிறவன் தூங்கினாலும் விதைகள் உறங்காது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன்னா விதை வந்துட்டு நீங்கள் விதைக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வரும். அப்போ நீங்கள் இந்த காணிக்கையை தேவனத்தில் கொடுத்து தேவன்கிட்ட இருந்து நீ இன்னும் நிறையா வாங்கணும், இன்னும் நிறையா வேணுன்ற ஒரு எதிர்பார்ப்பில் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் பாவம் செய்கிறீங்க. அது ஒரு தவறான காரியம். அதை வந்து நீங்கள் அப்படி தான் பாடியிருக்கீங்க, உம் கரங்களிலே உற்சாகமாக விதைக்கிறோமே அப்படின்னு பாடியிருக்கீங்க. ஸோ இந்த வரிகளை மாற்றினால் நல்லாயிருக்கும். அடுத்தது, துதிகன மகிமையுமே முழு மனதோடு செலுத்துவோமே, சம்பூர்ண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே.
இது வந்து தேவனிடத்தில் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால இதுவும் தவறுன்னு சொல்ல முடியாது. சம்பூர்ண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடும்னு நம்ம தேவனிடத்தில் கேட்கறது தவறல்ல. அப்போது இந்த பாடலில் வந்துட்டு அநேக காரியங்கள் வசனத்தின் அடிப்படையில் இருந்தாலும் இந்த மாதிரி முக்கியமான கோர் கான்செப்ட் வந்து தவறாக இருக்கிறது. அப்போது இதற்கு அந்த காரியங்களை எப்படியெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பார்த்து இந்த பாடலை எப்படி பாடலாமா வேண்டாமா என்று ஆராய்ந்து பார்த்து விட்டு நம்ம முடிவெடுக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.